ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் காளான் எப்படி சுத்தம் செய்யறதுன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். Welcome to Shalu's kitchen. இதுக்கு நான் ஒரு பாக்ஸ் பட்டர் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். கடைகளில் போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மஷ்ரூம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு ரொம்ப டர்ட்டியாக இருக்கிறதால யாரும் வாங்கி குக் பண்ண மாட்டாங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த மஷ்ரூமை நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி அதை கைகளால் நீங்கள் உரசி கழுவுனீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வெளியில் வந்துடும். இதை மாதிரி 2-3 வாட்டி நீங்கள் பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு டிஷ்யூ எடுத்து அதை தொடச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா வாஷ் பண்ணதோட அதில் கொஞ்சம் அழுக்கு பிசுபிசுப்பெல்லாம் ஒட்டியிருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவால் தொடச்சி எடுத்துக்கலாம். டிஷ்யூ இல்லைன்னா நீங்கள் ஒரு காட்டன் துணியில் கூட தொடச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு மஷ்ரூமாக தொடச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் டிஷ்யூவில் எவ்வளோ அழுக்கு அதில் ஒட்டிகிட்ருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி துணியாலேயோ டிஷ்யூவாலேயோ தொடச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே க்ளீனான ஒரு மஷ்ரூம் கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்பவே ஒயிட்டாக நீட்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இனிமேல் மஷ்ரூமை க்ளீன் பண்ணுறதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ரொம்பவே ஈஸியான முறையில் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.